இப்போ வந்து you turn பண்றோம். You turn வந்துட்டு கிளச்சு, பிரேக்கு, ஸ்டேரிங் இதுக்கு தான் ஒர்க் இருக்கும். சரியா? கிளச் அப்ளை பண்ணிங்க. டிஸ்டர்பன்ஸ் ஆகுது பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இப்போ ஃபுல் ஸ்டேரிங் கட் பண்ணுங்க. ஆஃப் கிளச்சை ஃபாலோ பண்ணுங்க. ஆஃப் கிளச் ஃபாலோ பண்ணுமா? ஆஃப் கிளச், ஆஃப் கிளச் அப்படியே நிப்பாட்டிக்கங்க. அப்படியே இருங்க. அப்படியே லெஃப்ட் கட் பண்ணுங்க. திருப்புங்க, திருப்புங்க. வேகமா திருப்பிட்டு வாங்க. ரைட் ஹேண்ட் போகக்கூடாது. வண்டி ஸ்டெடிக்கு தான் வரணும். ரைட் போங்க. அந்த காருக்கு முன்னாடி போய் நிப்பாட்டுங்க. கிளச் ஆகிட்டீங்க. லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க. அப்படியே இருங்க. லெஃப்ட் வாங்க, திருப்புங்க. லெஃப்ட் வாங்க, வாமா, லெஃப்ட் வா, ரைட் திருப்ப. அப்படியே இரு, அப்படியே இருமா, அப்படியே இரு. நான் சொல்லும் போது ஸ்டேரிங் ஸ்டடி பண்ணிங்க. இப்போ ஸ்டேரிங் ஸ்டடி பண்ணிக்கோங்க. ஸ்டேரிங் ஸ்டடி பண்ணிடுங்க. அவ்வளோதான். பிரேக் லைட்டாக தொடுங்க. பிரேக் லைட்டாக தொட்டு வண்டி நிப்பாட்டிங்க. இப்போ கியர் நியூட்ரல் பண்ணிட்டு ஹேண்ட் பிரேக் போட்டு விடுங்க.